ஆராரி ஆராரிரோ அம்மா ஆராரி ஆராரிரோ. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாமே துரும்பு சேராம தொப்புள் பொடி அரைச்செடுத்த அம்மா, கண்ணுரைக்கும் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாம வாரம் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து வளர்த்த ஆக்காட்டி விரல் புடிச்சு ஆக்கானா சொல்லி கொடுத்து, அன்றாட கூட குடிச்சு சோறு பொங்கி கொடுத்து, திருவாலி சேர்த்து வச்சு சீரை சொன்னு வாங்கி கொடுத்து, காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சு, கொஞ்ச நேரம் காண அங்கேயே பதறி நின்னு. என்ன பண்ணிட்டாங்க இல்லையா? கொஞ்ச நேரம் காண அங்கேயே பதறி நின்னு, காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாய குடிக்க வச்சேன். என் புள்ள கலெக்டர் எட்டு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா, உன் கண்ணுக்கு எல்லாமே சும்மா. உன்னை போல வார்த்தை இல்ல அம்மா, உன் காலடி மண்ணுக்கு முன்னால் எல்லாமே சும்மா.
எங்க எங்க எங்க
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரி.
எங்க தெரியும் வரும்? எங்க வரும்? எங்க வரும்? எங்க வரும்? எங்க வரும்? ஏய் தேவடியா, எங்க தெரியும் வரும்? நீ ஒரே ஒரு தப்பு கூட சைல, நீ சைல. உன் வாயால அப்படி சொல்லாது, உன் வாயால அப்படி சொல்லாதடியா, உன் வாயால அப்படி சொல்லாத. ஏய் உனக்கெல்லாம் ஏடி பூவே, உனக்கெல்லாம் எதுக்கு நீ பூவே? ஆ எதுக்கு நீ உனக்கெல்லாம் பூவே? ஏடி ஏன் முண்டை, ஏ சனினே, உனக்கு சாவு வராது, உனக்கு உனக்கு கிணறு கிடைக்கல, உனக்கு எங்கடா போய் ஊதி சாவு தானாடிய? கயிறு இல்ல,
நீ பேசுற.
கயிறு இல்லடி உனக்கு. தூக்கு மாட்டி சாவாண்டியா? ஆ தூக்கு மாட்டி சாவ தானாடியா தேவடியா, தூக்கு மாட்டி சாவ தானாடியா?
ஏய் வாடி தேவடியா மாட்டா வாடி இப்படியே.
ஐயோ
நான் இவன் சுபேஷ் எதுவுமே நசிக்கணுமா ஒரே நசுக்கா.
ஆமா நான் சிக்கிட்டு பாரு அவரு.
வாங்கி அம்மா அம்மா தாயில்லாத போய் அடிக்காதீங்க அந்த மாதிரி.
ஏய் என் வீட்டு பக்கமே வராது நீ, வந்தேன்னா மான மரியாதை கெட்டுடும்.
அம்மா நான் சொன்னது கேளுமா. தாய் வாங்கி அது அக்கா பொண்ணு அது திரும்ப அதை மாத்தாது.
குடிகார அப்பனுக்கு தடி மாடா வாக்கப்பட்டு கோபுர மாடா ஓட்டர கொடுமைய தாங்கிக்கிட்டு அஞ்சு மணி பத்து வந்து அங்க இங்க நான் பட்டேன் அத்தனையும் நான் படிக்க ஆயிரத்துக்கும் தாங்கி புட்டு பட்ட துன்பம் போது மன்னா பாதியில உசிர விட்டேன்.
வரப்பாட்டேன் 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 வரப்பாட்டேன். எங்க ஆ எங்க எங்க திரும்பி யாரு உன்னை பார்த்தானா? உன்னை பார்த்து நான் பாவம் புண்ணியம் பார்த்தனா? நான் நடுத்தருக்கு தாண்டி வரணும், நடுத்தருக்கு தாண்டி வரணும். நான் யார் உன் மேல இறக்கப்பட்டு நான் என்ன பண்றது? நாடி பண்றது நாடி பண்றது நானு என்ன பண்றது? இறக்கப்பட்டு நான் நாடி பண்றது என்ன பண்றது? எதுக்கு இதெல்லாம் போட்டு கிடக்கு? இதெல்லாம் ஏன் போட்டு கிடக்குறேன்?
எவன் வீட்டு சொத்து எவன் போட்டு கிடக்குற? ஆ, யார் வீட்டு சொத்து?
ஆ அவங்க அப்பா சம்பாரிச்சான், அவங்க அம்மா சம்பாரிச்சான், அவங்க அண்ணன் தம்பி சம்பாரிச்சான்ல, மொத்தத்தையும்
அவங்க அப்பா சம்பாதிப்பான்.
நீங்க சமாளிச்சிட்டீங்க.
எடுத்து போய் போட்டு போங்க. இந்த அப்படி இது மட்டும் ஏன் போட்டு கிடக்குறீங்க? ஏ எப்படியா இது மட்டும் ஏன்டி போட்டு கிடக்குற? இது மட்டும் ஏன்டி போட்டு கிடக்குற? இது மட்டும் ஏன்டி போட்டு கிடக்குற?
ஏய்
இது மட்டும் ஏன்டி போட்டு கிடக்குற? அம்மா அம்மா அதை காட்டு, அதை காட்டு, அதை காட்டு. நம்ம கை சும்மா இருக்குது. இதெல்லாம் ஏன் வச்சுக்கிற? யாவ கொத்துதா? ஐயோ குத்து அதிகம் நீ. ஏய் சேம காய்ச்ச மொத்தம் அடிச்சிருவேன், ஏன் ஓடி போடு தெரிஞ்சுக்கோ. என் கையில நிக்காதே.
மேலே எகுறா.
ஐயோ ஆமாடி, எங்க அம்மா ஒரு சட்டி.
மேலே எகுறு.
ஏய் ஏய் எது போறீ? ஏய் என் வாயில நிக்காத. ஏய் எது போறியா? ஐயா யாரை போக சொல்ற? யாரு போக சொல்ற? யாரு போக சொல்ற?
ஏய் யார் யார் கூத்து பசங்க?
யாரு போக சொல்ற? ஐயோ வந்து பேசுறா.
என் வீட்டு தாண்டி ஏண்டி வர? ஆ ஏன் பண்ண இல்லையா? என் வீட்டுக்கு சம்பாதிச்சது எங்க அம்மா சம்பாதிச்சது, நாங்க வாங்கி வந்து சீதனம் அது. ஆ ஆ ஐயோ நல்லா வரும். நான் அப்படி வளர்க்க மாட்டோம். அந்த செவடி அம்மா நான் வளர்க்க மாட்டேன். ஐயோ நீ போடி அம்மா, வாய் நல்லா வீட்டுக்கு வேப்பில வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை தெரியுறீங்க. ஏய்
பாத்தியம்மா.
ஏய் என்ன டேய் அவ எப்படி அழியிற? இந்த செவடியா எப்படி அழியிற? இந்த மாணவடி எப்படி அழியிற? எப்படி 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 தெரியுமா?
சொல்றீ தேவடியா.
இவ துண்ணுமாலா சோத்தே இவ
இவ காட்டு வாழா சூத்த.
சாமி
ஐயா அம்மா பயந்தேன், நான் கொய்யா வேண்டாம் பயந்தேன், தண்ணி போகத்தை போட்டுக்கின்னு டபால்னு உழுந்தேன்.
வயது போனா செட்டி இவன் ரெண்டு பேரும் வயசுல குத்தானா குட்டி.
சட்டி பிதுக்கி வேப்பில ஊருக்கு ஒரு மாப்பிள்ளை திரியிற சக்காலத்து தேவடி ஆயிவோம்.
இவன் பெரியப்பால் தான் தாயா, இவன் டிஜேக்கு போட்டாலாம் பாயா.
ஆமா டீசக்கா.
அங்காளம்மா தாயி நீ பெருக்கி போடுமா பாயி.
டேய்
இவளுக்கு என்ன பண்ணலாம்? ஊர் மேல
ஊரு மேல
ஊர் மேலே
ஏந்து வந்து குத்துங்கம்மா. இவன்
ஏய்
ஏய்
கொண்ட மேல.
டேய் அச்சாச்சி கிஞ்சி போச்சா அங்காளம்மா டோலு, பெருத்து பார்த்தா கிஞ்சி போச்சா பெருப்பாத்தா டோலு, அந்த மாதிரி தேவடி ஆயிவோம்.
ஆ
என்னடா அவன் என்ன திடீர நான் தான் ஓட அவளுக்கு.
அவளுக்கு ஒன்னும் தேவையில்லம்மா. ஆமா
எவடியா வாய் இப்படி பண்றவா?
என்னடி நீங்க பேசுறீங்க? ஐயா
எவா எவடியாவா?
விடுமா விடுமா விடு விடு விடு
ஏய் மான மரியாதை கெட்டுடும். அடியா சக்காத்தி என் மாப்பிள மாட்டு வண்டி ஓட்டா. ஐயோ ஏய் ஏய் எது படியா யாரு காட்டி பேசிட்டு
ஏய் ஏய்
விடுமா விடுமா. ஆ நீ கம்முன்னு தான் இருமா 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 கம்முன்னு கம்முனுமா.
ஆக்ரோஷமா வர பாரு.
டேய் டேய்
அம்மா நீ ஏமா வாய் கொடுத்து கிடக்குற பொம்பளை நீ கம்முனுமா. How how how.
டேய் டேய் போடா.
ஏய் எங்க தலைவர் போட்டு
எங்க வச்சு பிடிக்கிறது? என் கை இல்ல, கையை பிடிக்க மாட்டேன்.
கை தான் முச்ச வாய்க்குசி.
தலைவரா ஆத்த ஆக்ரோஷமா வருது புடி.
அம்மா கிராம தேவி வர்ணிக்கு போறேன்.
கோவிந்தா
ஆயா யா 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 டேய் ஏ அது பாட்டியா? ஆ வந்துட்டா ஓட்ட பண்ணியா? ப ஏ பள்ளியே மரியாதை கட்டுடும், எடுத்துக்கோ.
வீட்டுக்கார அப்படியே வந்து கீசிருவாரு அவரு.
ஆ
யாரா பண்ணாலும் தாலி எடுத்துட்டு போயிடுவேன் நானு.
ஏரியா
எங்கனா போய் இந்த குணவாரத்துல எவனை பார்த்து கைய மடிப்பேன்.
ஆளு ரெடியாங்கிறாங்க. உனக்கு உனக்கு ஏற்ற சைஸ்ல ஆளுக்குது.
யாரு?
டேய் இங்க வாங்க.
எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு.
தெரியும் தெரியும்
எத்தனை பேரும்
தெரியும் பாரு.
நான் தான் அப்படி அழிஞ்சு கிடக்குறேன்.
இந்த குன்னவாக்கத்துல இருக்கிற என் சகாத்துங்கன்னு சொல்லு.
ஆமா
அம்மா யாரு, எப்படியா பட்டவோ, நான் எப்படி ஆளு, நான் என்னை பத்தி தெரியாதுன்னு சொல்லு அவளுங்க கேட்டேன்.
முதல்ல ரகுபதி மாமாவை சொல்லு முதல்ல உன்னை பத்தி.
யார் அது? ரகுபதி மாமா.
பார்த்து உன்னை இதோ நான் உன்னை மர்சி பார்த்து அப்படி.
ஆ முறைச்சு பாப்பாரு.
அதான் அதனால தான் பொழுது இல்லை ராஜா அண்ணன் சொல்லு.
ராஜா நான் யார் அவரா?
இதோ பக்கத்துல.
அவர்த்த பல்லு போட்டு உட்காந்துக்கிறாரு அவரா?
ஆமா நீ போட மாட்டியா?
ஏய் பல்லு படாது, பல்லு படாது.
பல்லு படாதா?
சின்னதா இருக்குது.
ஏய் இங்க வாங்க. சாண தெளிச்ச உடனே என்ன பண்ண வேண்டும்?
தெரியாது. நான் என் சக்காலத்திங்களை கேளுமா சொல்றாளுங்களா பாக்குறேன்.
ஆளுங்களை கேளு. ஆளுங்கன்னா என்னடா என்ன பெருக்கணும்னு சொல்லு.
வா வா வா.
எத்தனை பீ வாரினாங்களா இதுல?
ஏய் சி.
ஐயோ பாத்தியாமா?
காலையில எழுந்த உடனே சாணி தெளிச்ச உடனே தொடப்பத்தால பெருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா, எப்படி பெருக்கணும் தெரியுமா?
சரிங்க, தெரியாது.
அண்ணி நான் கத்து தரேன் பாரு, அதே மாதிரி கத்துக்கணும். ஓகேவா?